பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ஒரு வழியாக தங்கமயிலால் கோமதி மனசு மாறி மீனாக்கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் பேசினாலும் என் வீட்டுக்காரர் முன்னாடி சந்தோஷமாக மீனா ராஜிக்கிட்ட பேசுகிறத பார்த்தா அங்கே என் வீட்டுக்காரர் மறுபடியும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவார். அதனாலையும் இனி இந்த மீனா ராஜுக்கிட்ட நான் மாமியாராக நடந்துக்கிட்டாதான் இவங்க எந்த விஷயத்தையும் இனி என்கிட்ட மறைக்கவும் மாட்டாங்க, இப்படிப்பட்ட தப்பை செய்யவும் மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க கோமதி. இங்கே மீனா ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா ராஜி, இங்கே மயிலக்கா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேச அத்தை மனசு மாறி நம்மக்கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் எப்போ தான் நம்மளை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு பேச ஆரம்பிப்பாங்களோ. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் மாமா நம்மக்கிட்ட தண்ணி வாங்கி குடிக்கவும் மாட்டேங்கிறாங்க. நீ போய் காஃபி கொடுத்தாலும் அதை வாங்கி குடிக்காம எப்படி சத்தம் போட்டாங்கன்னு பார்த்தீல. நாம் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு நம்மளை மன்னிச்சு இவங்க எல்லாரும் ஏற்றுக்காம இருக்காங்க. உன் உன் வீட்டுக்காரன் கதிராக இருக்கட்டும், இல்லை என்னோட வீட்டுக்காரர் செந்திலா இருக்கட்டும், மனசு மாறவே மாட்டாங்க போலயே. இப்படி நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த வீட்டில் உள்ளவங்களோட மனசை மாத்துறதுக்கே இவ்வளோ இம்புட்டு நேரம் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் தங்கமயிலக்கா மட்டும் என்ன சும்மாவாக இருந்தாங்க? அங்கே ஹோட்டல் புக் பண்ணதுக்கு மாமா கிட்ட வெறும் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்காக இருபத்தாறாயிரம் ரூபா செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சாலும் தங்கமயில் அக்கா மேலே இருக்க நல்ல எண்ணத்தால் அவங்கள ஒன்றும் சொல்ல மாட்டாங்க பாரு. நானும் நீயும் ஏதாவது செஞ்சாதான் அந்த விஷயத்தை பெருசாக்கி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி நம்மளை பேசி இங்கே பேசக்கூட மாட்டேன்னு சொல்லி முகத்தை திருப்பிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நாம் விருப்பப்பட்ட கல்யாணத்தை பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறவங்கன்னு மாமா எப்பயுமே நம்மளை ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. ஆனால் தங்கமயிலக்கா அப்படி இல்லையே, மாமாவே பார்த்து சரவணன் மாமாவுக்காக கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தவங்களாச்சே, அதனால அவங்களுக்கு அதிகமான சலுகை கொடுக்க தானே செய்வாங்க. என்னதான் இருந்தாலும் பார்ப்போம், இன்னும் எத்தனை நாள் தான் வீட்டில் உள்ள எல்லாரும் நம்மளை பார்க்காம பேசாமல் இப்படியே முகத்தை திருப்பிக்கிட்டு போகிறாங்கன்னுட்டு. ஒரு வழியாக அத்தையாவது நம்மக்கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்கல்ல, அது வரைக்கும் போதும் ராஜி, நீ இனி எதுக்கும் கவலைப்படாத. கதிர் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாதிரி பழைய மாதிரியே உங்ககிட்ட பாசமாக பேச ஆரம்பிப்பான். அது வரைக்கும் நீயும் கொஞ்சம் பொறுமையா இரு, எதை நினச்சியும் அழுகாத அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே கோமதி எப்பயும் போல கோயிலுக்கு கிளம்புறாங்க. இதை பார்த்த பாண்டியனும், என்ன கோமதி கோயிலுக்கு தனியாவா போற, அதான் நம்ம மயில் இருக்கால, அவளை தொடங்கி கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, அதுக்கு மயிலும் ஆமாத்த நான் வரட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மயிலு, நான் உன்னை மட்டும் கூட்டிகிட்டு போய் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிடாம போனால் அதுக்கும் ஏதாவது தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க, எதையாவது தப்பாக நினச்சிப்பாங்க, நானே தனியாக போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, உடனே அங்கே வந்த மீனாவும் ராஜியும், என்னத்தை இன்னுமா எங்களை மன்னிச்சு நீங்கள் ஏற்றுக்கவே இல்லை, நேற்று தான் எங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, நாங்களும் கூட வரோம் த, நீங்கள் உண்மையாகவே என்னை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்கன்னா என்னையும் ராஜியவோ கண்டிப்பாக நீங்கள் கூட கூட்டிகிட்டு போயே ஆகணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எங்களை மன்னிச்சு ஏற்றுக்கவே இல்லை, மனசார மருமகளாக ஏற்றுக்கவே இல்லைன்னு தான் தான் நாங்கள் நினைப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே ராஜியும், இல்லை மீனாக்கா நீங்களே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, வேண்டாம் ராஜி, நீ அத்தை கூட நல்லா சந்தோஷமாக போயிட்டு வா, நீ தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்க, கதிர் உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறான்னுட்டு, எல்லாம் சரியாயிரும் ராஜி, அத்தை தனியாக போகிறாங்க, யாராவது ஒரு ஆள் துணைக்கு போனால் போதாதா அப்படின்னு சொல்லி இங்கே ராஜியை கோமதி கூட கோயிலுக்கு துணையாக அனுப்பி வைக்கிறாங்க மீனா.
இதை பார்த்த பாண்டியன் மறுபடியும் இந்த கோமதி என் பேச்சை மீறி இந்த மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டையும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டா போல, அதனால தான் மயிலை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகாமல் இந்த ராஜு கூடலாம் போகிறா. இப்படியே இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் செல்லம் கொடுத்து அதிகமாக இடம் கொடுக்க போய் தான் இந்த ராஜியும் மீனாவும் ஓவராக பண்ணி அவங்கன்னு சுய சு சுயமாக முடிவெடுத்து தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவோ சொன்னாலும் கோமதி கேட்க மாட்டேங்கிறா. இத்தனை நாள் ராஜி மீனா மேலே ரொம்பவே கோவமாக இருந்த கோமதி மறுபடியும் இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேச ஆரம்பிச்சிட்டாலா? இனி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி என்னெல்லாம் முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியலையே. இந்த மீனா ராஜியை முதல்ல கோமதி நம்பக்கூடாதுன்னு சொல்லி வைக்கணும் அப்படின்னு சொல்ற நினைக்கிறாரு கோ பாண்டியன். இன்னொரு பக்கம் கோமதியும் ராஜியும் கோயிலுக்கு போயிட்டே இருக்காங்க. ஆனால் கோமதி ராஜிக்கிட்ட எப்பயும் போல பேசாம அமைதியாகவே இருக்காங்க. இதை பார்த்தா ராஜி, அத்தை நல்லா பேசிடுவாங்க அத்தை, நீங்கள் எங்ககிட்ட சிரிச்சு பேசி எம்புட்டு நாள் ஆகுது, நான் தப்பே பண்ணியிருந்தாலும் மன்னிச்சிருங்க அத்தை, உங்கள் பேச்சை மீறி உங்ககிட்ட பொய் சொல்லிட்டு கோச்சிங் கிளாஸ்க்கு போகிறேன்னு டியூஷன் எடுக்க போனது என்னுடைய பெரிய தப்பு தான். மாமாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சி நான் இப்படியெல்லாம் செய்யவே இல்லை அத்தை. மாமா தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு, எங்களை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. நீங்களும் இப்படி பேசாமல் வந்தால் எப்படி அத்தை? உங்கள் கூட தனியாக வந்தாவாவது உங்ககிட்ட பேசி புரிய வைக்கலான்னு நினச்சி தான் நானே கோயிலுக்கு வந்தேன். அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, இனி இப்படி நடக்கவே நடக்காது, உங்கள் பேச்சு பேச்சை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லி கண்கலங்கிக்கிட்டே பேசுகிறாங்க ராஜி. இங்கே கோயிலுக்கு போகிற கோமதியும் என்னத்த பேசுறது, நீ செஞ்ச செயலால் எங்கள் அண்ணனுங்க முன்னாடி அவமானப்பட்டு நின்னது என் வீட்டுக்காரர் தானே, உன்கிட்ட நான் சிரித்து பேசுகிறத மட்டும் என் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னு வச்சுக்க அவ்வளவுதான், மறுபடியும் உனக்கு தெரிஞ்சுதான் அவங்கள நீ டியூஷன் எடுக்க அனுப்புனியா, உன்கிட்ட கேட்டு தான் நீ வந்து அவங்க இதெல்லாம் செஞ்சாங்களா, இந்த உண்மையை நீ எங்கள் என்கிட்ட மறைச்சிட்டியான்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிச்சிடுவார். அதுக்காக தான் உன்கிட்டையும் மீனாக்கிட்டையும் பேசுகிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு ந ரொம்பவே இடம் கொடுக்க போய் தான் நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட பேசாமல் என்கிட்ட எதையுமே சொல்லாமல் எல்லா விஷயத்தையும் மறைச்சி நீங்களாக ஒரு முடிவெடுக்கிறீங்க. அதனால தான் இத்தனை நாளாக உங்ககிட்ட பாசமாக ஒரு அம்மாவாக நடந்துக்கிட்டேன். ஆனால் இனி அப்படி நடந்துக்க வாய்ப்பே இல்லை. ஒரு மாமியாராக நடந்துக்கிட்டாதான் நீங்களும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துப்பீங்க மருமகளா அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இப்படியே கோமதியும் ராஜியும் பேசிக்கிட்டே கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே அப்பத்தாவும் ராஜியோட அம்மாவும் கோயிலில் நிற்கிறத இங்கே ராஜி பார்த்துட்டு ரொம்பவே கண் கலங்குறாங்க. அத்தை அங்கே பாருங்க, அப்பத்தாவும் எங்கள் அம்மாவும் கோயிலுக்கு வந்திருக்காங்க, ஒருவேளை அப்பாவும் சித்தப்பாவும் தான் இவங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கோமதி, இவங்க கிட்டலாம் போய் பேசினா மறுபடியும் பிரச்சனை வந்துடும் ராஜி, நாம் எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு வீட்டை பார்த்து போயிடணும். இவங்க கிட்ட பேசுகிறோன்னுட்டு உன் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சிச்சுன்னு வையி, இங்கே நம்மக்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்களோ இல்லோ, வீட்டில் போய் எங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையுமே வெளியில் வர வச்சு அவமானப்படுத்தி எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிறபடி செஞ்சுருவாங்க. பொறுமையாக நம்ம வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லி இங்கே கோமதியும் ராஜியும் அங்கே கோயிலுக்குள்ளே போகிறாங்க. இதை பார்த்த அப்பத்தாவும், என்ன இந்த கோமதி நான் இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கமாக போகிறா, என் மேலேயும் கோமதி கோவத்தில் தான் இருக்கா போல. என் பசங்க பண்ண வேலைக்கு நான் என்ன செய்ய முடியும்? என் பொண்ணுக்கிட்டேயும் பேச முடியாமல் என் பேத்திக்கிட்டேயும் பேச முடியாமல் நான் ஒவ்வொரு நிமிஷமும் இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுட்ருக்கேன். அதை புரிஞ்சிக்காம இங்கே கோமதியும் ராஜியும் கூட எங்கள் மேலே கோவமாக தான் இருக்கா போல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அப்பத்தா. அது மட்டும் இல்லாமல் ராஜியோட அம்மா, பார்த்தீங்களா அத்தை, இங்கே ராஜியும் கோமதியும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஆனால் நாங்கள் நம்ம இருக்கிற பக்கமே வராமல் அந்த பக்கமாக போகிறாங்க. நம்ம கிட்ட வந்து பேசினா கூட பிரச்சனை வரும்னு அவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க போல. அப்படி உங்கள் பசங்க செஞ்சு வச்சுருக்காங்க அத்தை அப்படின்னு வருத்தப்படுறாங்க கோ ராஜியோட அம்மா. இங்கே கோமதி அங்கே போய் தன்னுடைய வேண்டுதல் எல்லாத்தையுமே முடிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு வரும்போது அங்கே வந்து அப்பத்தா, ஏ கோமதி கொஞ்சம் நில்லு, என்ன நானும் உன்னுடைய அண்ணியும் இங்கே இருக்கிறத பார்த்துட்டு நீ பாட்டுக்கு ஒதுங்கி போறியே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கோமதி, எதுக்கு பிரச்சனைன்னு தான் ஒதுங்கி போயிட்டுருக்கோம், ஆனாலும் பிரச்சனை மறுபடியும் தேடி தேடியில வருது, நாங்கள் என்ன செய்யறது, கோயிலுக்கு வந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா உங்கள் முகத்துலலாம் முழிக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ராஜியோட அம்மா கோமதி கிட்ட, என்னை மன்னிச்சிரு கோமதி, நான் பண்ணது பெரிய தப்பு தான். நகையை கொடுத்து அனுப்பிட்டு மறுபடியும் நான் அதை வாங்கியிருக்கவே கூடாது. என் பொண்ணுக்காக ஆசை ஆசையாக எனக்கு அப்புறம் என் நகை பொண்ணுக்கு தானே போகணும்னு தான் உரிமையோடு கொடுத்து அனுப்புனேன். ஆனால் ராஜியோட அப்பா இங்கே வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணி இப்படி மறுபடியும் நகையை வாங்க வச்சுட்டாரு. ஆனாலும் நான் சொல்லியிருக்கேன், அந்த நகையை இனி நான் தொடவே மாட்டேன்னுட்டு. எல்லா நகையும் எப்படியும் என் பொண்ணுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி, அண்ணி தயவு செஞ்சு மறுபடியும் இனி ராஜிக்குன்னு உங்கள் வீட்டிலேருந்து எதையுமே கொடுத்து அனுப்பாதீங்க, போதும் அண்ணி. நீங்கள் பாசத்தில் நகையை கொடுத்து அனுப்பி அதை அண்ணன்கிட்ட கேட்டு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல. இந்த விஷயம் என்னவோ நாங்களே வேணும்னே கேட்டு நகையை வாங்கிக்கிட்ட மாதிரி அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்க்கும்போது இப்படியெல்லாம் பேசி அவமானப்படுத்துறதெல்லாம் சரியா? அதனால தான் இனி உங்கள் வீட்டு பக்கமோ இல்லை உங்கள் வழிக்கோ வரவே கூடாதுன்னு நாங்கள் ஒதுங்கியே இருக்கோம். நாங்கள் ஒதுங்கி போனாலும் தேவையில்லாமல் இங்கே நம்ம சின்ன அண்ணனும் பெரிய அண்ணனும் பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னதான் செய்ய முடியும்? இதுக்கிடையில் உங்கள் பொண்ணு ராஜி வேற, நாங்கள் என்னவோ அவளை டியூஷனுக்கு அனுப்புன மாதிரி எங்களுக்கே தெரியாமல் டியூஷனெல்லாம் போய் எடுத்து இங்கே சின்ன அண்ணன் மூலமாக அதை தெரிய வர போய் எங்களுக்கே பேரதிர்ச்சியாக இருந்தது. நாங்கள் உண்மையாகவே ராஜியா டியூஷனுக்கு அனுப்பவே இல்லை. அவள் ஏதோ கோச்சிங் கிளாஸுக்கு போகிறேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு தான் போயிருக்கா. இவளால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? இப்படி உங்கள் பொண்ணை என் பொண்ணாக நினச்சி வீட்டில் நல்லபடியாக பார்த்துக்குறோம். ஆனால் உங்கள் குடும்பத்தால் இங்கே வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் நினச்சி நாங்கள் தான் வருத்தப்பட்டுட்ருக்கோம் அண்ணி. இனி எங்ககிட்ட பேசுகிறதோ இல்லை நீங்கள் ராஜிக்காக ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சாலோ அப்படி நீங்கள் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க, நாங்கள் ஒதுங்கியே வாழ்ந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோமதி அப்பத்தா கிட்ட, அம்மா நீ அண்ணியை மட்டும் இல்லை வீட்டில் உள்ள எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோ. ஆனால் மறுபடியும் அண்ணன்களால் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேம்மா. ஏன்னா எப்போ பார்த்தாலும் என் வீட்டுக்காரரை அவங்க அவமானப்படுத்தணுன்ற ஒரே எண்ணத்தில் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கம்மா. எங்கள் வீட்டில் அண்ணன்களால் பெரிய குழப்பமே போயிட்டுருக்கு. அதனால தான் உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் இப்போ உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலும் பிரச்சனை தான் வரும். நானும் ராஜியும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அவங்ககிட்டலாம் பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே ராஜி அழுகுறாங்க அவங்க அம்மாவை பார்த்து. ஏன்னா அம்மானு பாசமாக போய் பேசவும் முடியல, பேசினா கூட பிரச்சனை வரும்னு தள்ளி தள்ளி போக வேண்டியதாக இருக்கே அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்ப. இதை பார்த்தா ராஜியோட அம்மா இங்கே அப்பத்தா கிட்ட, பார்த்தீங்களா அத்தை, உங்களோட பசங்க ரெண்டு பேரும் செஞ்ச செயலால் என் பொண்ணு இன்னும் அதெல்லாம் நினச்சி அழுதுகிட்டு இருக்கா. கோமதி நம்மக்கிட்ட பேச வரவே பயந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிறா. இப்படி தான் இந்த வீட்டில் நம்ம வாழணும்னா பேசாமல் இதுக்கு நான் தனியாகவே போயிடலாம் அத்தை. வீட்டை விட்டு வெளியில் போனால் கூட நான் நிம்மதியாக இருப்பேன் போல். கோயிலுக்கு வந்தால் கூட எனக்கு நிம்மதின்னு ஒன்று கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ராஜி அழுதுகிட்டே போனதால் ரொம்பவே வருத்தப்படுறாங்க ராஜியோட அம்மா வடிவு. கோயிலேருந்து கோமதியும் ராஜியும் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்க. இப்படியே பேசிகிட்டே போகும்போது நான் எங்கள் அம்மாவும் உங்கள் அம்மாவும் இந்த கோயிலுக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அண்ணியும் எங்கள் அம்மாவும் இப்படி வருவாங்கன்னு தெரிஞ்சால் இந்த கோயிலுக்கும் வந்திருக்கவே மாட்டேன். நல்ல வேளை எங்கள் அண்ணன்களை பார்க்கல ராஜி, சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வரும்போது எதிர்பார்க்காத விதமாக அங்கே கோமதி ரோடை கிராஸ் பண்ணும்போது ஒரு வண்டி வந்து இடிச்சிருது. இதை எதிர்பார்க்காத ராஜி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க. அத்தை என்னத்த ஆச்சு அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள எல்லாருமே அங்கே கூடி நிற்கிறாங்க. ஆனால் ராஜிக்கும் இல்லை கோமதிக்கோ உதவி செய்ய யாருமே வரலை. இங்கே ராஜிக்கு என்ன பண்ணணும் தெரியல. அத்தை இப்படி வேற விழுந்துட்டாங்க, இனி என்ன பண்ணணும்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அங்கே வந்த ஒரு ஆட்டோவை நிற்க வச்சு இங்கே உடனே கோமதியை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க ராஜி. இங்கே கோமதிக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு, ரொம்ப வலியில வேற இருக்காங்க. என் அத்தைக்கு வேற நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ராஜி அழுதுகிட்டே இருக்காங்க. அத்தை கூட நல்ல வேளை நான் வந்தேன், தனியாக மட்டும் வந்திருந்தா அத்தை யார் இப்படி பார்த்துருந்துருப்பா அப்படின்னு சொல்லி, அத்தை உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அத்தை, உங்கள் கூட தான் நான் இருக்கேன்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கோயிலுக்கு போயிட்டு வரும்போதா இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாங்க ராஜி. அது மட்டும் இல்லாமல் அங்கே கோமதியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்க. இங்கே கோமதிக்கு ஒழுங்காக நடக்கவே முடியல. இப்படி திடீர்னு வந்தால் இப்படி ஒரு வண்டி இடிச்சிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடனே இங்கே ராஜி அழுதுகிட்டே பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் பாண்டியன் ராஜி தான் ஃபோன் அடிக்கிறான்னு பார்த்துட்டு அவங்க மேலே இருந்த கோவத்தில் அந்த ஃபோனை எடுக்காமல் கடையில் இருந்த பாண்டியன் செந்தில்கிட்ட, ஆமாம் இந்த ராஜி பிள்ளை எதுக்காக என்கிட்ட எனக்கு ஃபோன் பண்ண பார்த்துட்ருக்கு, நான் தான் பேச மாட்டேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு இந்த ராஜி பிள்ளை எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேறு வேலையே இல்லை, நம்ம தான் பேசக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சாலும் மறுபடியும் மன்னிப்பு கேட்டு எப்படியாவது பேசிடலான்னு இந்த ராஜி பிள்ளை பார்க்குது போல். எல்லா விஷயத்துலையும் நான் மன்னிப்பேன், ஆனால் அவங்க வீட்டு ஆளுங்க செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் என்னால் மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. என் பேச்சை மீறி அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்த இந்த ராஜிக்கிட்ட நான் எதுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மொபைலை ஆஃப் பண்ணி வச்சிடுறாரு. பாண்டியனும் ஃபோன் எடுக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்ட ராஜி உடனே கதிருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கதிருக்கு அதிகமாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கதிர் ரொம்ப கோவமாக, நானே வேலைக்கு வந்திருக்கேன், இந்த ராஜிக்கு வேறு வேலையே இல்லை, வீட்டில் இருக்கும்போதும் என்கிட்ட பேசணுன்ட்டு வரா, நானும் அவகிட்ட பேசக்கூடாதுன்னுட்டு ரூம்லேயே இருக்காமல் மொட்டை மாடியில் போய் படுத்து தூங்கிட்டு இருக்கேன், இப்போ எதுக்கு இவ தேவையில்லாமல் ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கா, ஏதாவது சொல்லி அழுது மன்னிப்பு கேட்டு ஒன்று சேரலான்னு பார்க்குறாளா, இவளை நான் மனைவியாக ஏற்றுக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது இவ ஃபோன் பண்ணால் நான் எதுக்கு வந்து ஃபோனெல்லாம் எடுத்து பேசணும், எங்கள் அப்பாவையே இந்த ராஜி குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்படுத்தியிருக்காங்க, இவ ஃபோன் பண்ணி சமரசமாகலான்னு பார்க்குறாளா, இவ ஃபோன் பண்ணால் நான் எடுத்து பேசணுமா அப்படின்னு கோவத்தில் இங்கே கதிரும் தன்னுடைய ஃபோனை வந்து எடுக்காமையே விட்டுறாரு. இங்கே என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே தங்கமயிலுக்கும் மீனாவுக்கும் கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. ராஜி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. அக்கா நான் தனியாக இருக்கேன், பாண்டியன் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணேன், கதிருக்கும் ஃபோன் பண்ணேன், ஆனால் என் மேலே இருக்க கோவத்தில் அவங்க யாரும் ஃபோனை கூட எடுக்கலக்கா. ஆனால் அத்தை இப்போ இப்படி இருக்காங்க, அத்தையால் நடக்கக்கூட முடியல, நான் தாங்க்கா பக்கத்தில் இருக்கேன், நான் எதுவுமே செய்யலை, வரும்போது தெரியாமல் தான் இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இன்றைக்கி பார்த்து நான் ஒன்றை அத்தை கூட வேற அனுப்பி வச்சிருனே, உன் கூட வரப்போய் தான் அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு மாமா சொன்னாலும் சொல்லிடுவாங்க ராஜி, ஆனால் இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரி நீ கொஞ்சம் பொறுமையா இரு, இந்த விஷயத்த நான் செந்தில்கிட்ட சொல்லி அங்கே எல்லாருமே வரோம், நீ கொஞ்சம் பொறுமையா இரு ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இங்கே மீனா செந்திலுக்கு ஃபோன் பண்ண ஒவ்வொருத்தரும் இங்கே மீனா மேலேயும் ராஜி மேலேயும் கோவமாக இருக்கிறதுனால ஃபோன் பண்ணி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் போது கூட அவங்க ஃபோனை அட்டன் பண்ணாமல் அந்த ஃபோனை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கிறாங்க. வேறு என்ன செய்யனே தெரியாமல் மீனாவும் மயிலும் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இங்கே கோமதியை பார்த்து மீனா ரொம்பவே அழுகுறாங்க. என்னத்தை உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, கோயிலுக்கு போயிட்டு தானே வந்தீங்க, ஆமாம் யார் என்னத்தை செஞ்சது அப்படின்னு கேட்க நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே ராஜி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு பேரும் சேர்ந்து கோமதியை கைத்தாங்களா இங்கே ஆட்டோவில் வச்சு வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. இங்கே கோமதி வீட்டுக்கு வந்து நடக்கக்கூட முடியாமல் தன்னுடைய ரூமில் இருக்கிறத பாண்டியன் பார்க்குறாரு. உடனே பாண்டியன் கோமதியை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன கோமதி இது, எனக்கு ஃபோன் பண்ணி நீ இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கலாம்ல, ஆமாம் எதுக்காக அந்த ராஜி கூட போனேன், நான் அப்போவே நினச்சேன் அந்த ராஜி கூட போகும்போதே இப்படி ஏதாவது ஆகும்னுட்டு. அது மட்டும் இல்லாமல் வேண்டான்னு நம்ம எல்லாருமே ஒதுக்கி வச்சுருக்கோம் ராஜியவும் மீனாவையும், நீ எதுக்காக அவங்ககிட்டலாம் பேசினேன், நீ தனியாக போயிருந்தா கூட நல்லபடியாக வீட்டுக்கு வந்திருப்பியே அப்படின்னு ராஜி மேலே தான் எல்லா தப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு பாண்டியன். இதை கேட்ட கோமதி ரொம்ப அழுகுறாங்க. என்னங்க பேசுகிறீங்க, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, அது மட்டும் இல்லாமல் ராஜி மட்டும் அந்த இடத்துல இல்லைன்னா எல்லாரும் என்னை அப்படியே விட்டுருப்பாங்கங்க, ஒருத்தர் கூட உதவி செய்ய வரவே இல்லை. ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்ற விஷயத்த சொல்கிறதுக்காக ராஜி உங்களுக்கும் கதிருக்கும் ஃபோன் பண்ணியிருக்கா, ஆனால் யாராவது ஃபோன் எடுத்து பேசுனீங்களா? அவங்க மேலே உள்ள கோவத்தில் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிங்க. அப்படி இருக்கும்போது என்னால் மட்டும் என்னங்க பண்ண முடியும்? மறுபடியும் மறுபடியும் ராஜி மேலே தான் தப்பு இருக்குன்னு இப்படி தேவையில்லாமல் பேசாதீங்க. நானும் ராஜியும் நம்ம குடும்பத்துக்காகவே நல்லா வேண்டுதலெல்லாம் செஞ்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வரும்போது தாங்க இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் உடனே என்னைக்கு இந்த ராஜியும் மீனாவும் இந்த வீட்டுக்கு வந்தாங்களோ அப்பையிலேருந்தே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. நானும் உன்கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் அளவாக பேசு, கொஞ்சம் ஒதுக்கியே வை, ஏன்னா இவங்க உன்கிட்ட ரொம்பவே நெருங்கி ரொம்ப சந்தோஷமாக பாசமாக பழகுற மாதிரி நடிச்சுக்கிட்டு குடும்பத்துக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நீ எங்கே கேட்குற அப்படின்னு சொல்ல, இங்கே ராஜி இவங்க கோமதிக்கு நல்லது தான் செஞ்சுருக்காங்க, ஆனால் ராஜியால் தான் கோமதிக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு மறுபடியும் வீட்டில் உள்ள எல்லாருமே ராஜி மேலேயே தப்பு இருக்குன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க பாண்டியனால். இங்கே ராஜி கோமதியோட காலுக்கு ஒத்தடம் கொடுத்து ஆயின்மெண்ட் போட்டு அவங்களுக்கு சரியான நேரத்துக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு கொண்டு போய் ஊட்டி விட்டு அவங்களுக்கு தேவையான அந்த மெடிசன் எல்லாம் கொடுத்து நல்லபடியாக தூங்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூட யாராவது இருந்து பார்த்துக்கணுன்னு டாக்டர் சொன்னதால் இங்கே மீனாவும் மயிலும் ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, ராஜி நீ இவ்வளோ நேரம் அத்தை கூட இருந்துட்ட, நீ வேணா போய் படுத்து தூங்கு, நாங்கள் அத்தையை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ராஜியும் வேண்டாம் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன், என்னால் தான் இப்படி ஆயிடுச்சுன்னு பாண்டியன் மாமா என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க, அத்தைக்கு சரியாகிற வரைக்கும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி மீனாவையும் மயிலையும் அங்கேருந்து அனுப்பிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இங்கே கோமதியை நல்லாவே பார்த்துக்கிறாங்க. கோமதிக்கு தண்ணி தாகம் எடுக்கும்போது கூட அங்கே போய் தண்ணியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து கொடுத்து இங்கே நைட்டெல்லாம் தூங்காமல் கோமதிக்கு காலில் வலி வருதா இல்லை அவங்களால நடக்க முடியுமா அப்படின்றத பற்றியே யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. நான் என்னவோ அத்தைக்கு நல்லது செய்யணும்னு காப்பாற்றி இங்கே ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்து வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆனால் மறுபடியும் என்னால் தான் அத்தைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு கதிர் கூட என் மேலே தப்பாகவே நினச்சிக்கிட்டு இப்படியெல்லாம் பேசுகிறாரே. என்றைக்குமே கதிர் மேலே நான் வச்சுருக்க பாசத்தை கதிர் புரிஞ்சுக்க போகிறதே இல்லையா, நான் அப்புறம் எதுக்காக இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க ராஜி. இங்கே கதிர் எந்திரிச்சு பார்க்குறாரு, ரூமுக்கு ராஜி வரவே இல்லை, அவள் எங்கே தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா ரூமில் வந்து பார்க்க, இங்கே ராஜி நைட்டெல்லாம் தூங்காமல் தன்னுடைய அம்மாவை ரொம்பவே பாசமாக கவனிக்கிறது எல்லாத்தையுமே அங்கே ஓரமாக நின்று கதிர் கவனிக்கிறாரு. நான் தான் ராஜியை தப்பாக நினச்சிட்டேன் போல, நான் தான் ராஜி மேலே என்னுடைய கோபத்தெல்லாம் காட்டி அவளை ரொம்பவே மனசு வேதனைப்படுத்திட்டேனே தவிர்த்து ராஜி எந்த கோபமும் இல்லாமல் எங்கள் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் பாசமாக தான் நடந்துக்கிறா. இதை தெரிஞ்சுக்காம ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் பேசின பேச்சாலையும் எங்கள் அப்பாவை அவங்க அவமானப்படுத்தினதால என்னுடைய கோபம் எல்லாத்தையுமே ராஜி மேலே காமிச்சு ரொம்பவே திட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜியை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு கதிர். காலையில் தூங்கி எந்திரிச்ச கோமதி அங்கே ராஜி தூங்காமல் பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏ ராஜி நீ என்ன தூங்கவே இல்லையான்னு சொல்ல, அத்தை நீங்கள் புலம்பிக்கிட்டே இருந்தீங்க, வலியாக இருந்திருக்கும் போல், அதனால தான் உங்களுக்கு காலில் ஒத்தனை கொடுத்துக்கிட்டே இருந்தேன், அதான் நீங்கள் நல்லா தூங்குனீங்க, நானும் தூங்க போயிருந்தா உங்களை யார் பார்த்துக்கிறது, பாண்டியன் மாமாவும் கடையிலேருந்து நல்ல வேலை பார்த்துட்டு வந்து அசதியில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, அதான் அத்தை உங்கள் கூட நானே இருந்தேன், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட நீங்கள் மாமாவை எழுப்புனா கஷ்டமாயிரும்ல, அதான் நான் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யலாமேன்ட்டு நைட்டெல்லாம் தூங்காமல் உங்களை பார்த்துக்கிறதுக்காக பக்க பக்கத்துலேயே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி இப்படி தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே விட்டுட்டு தூங்காமல் நைட்டு ஃபுல்லாக எனக்காக என் கூடயே இருந்து என்னை பார்த்துக்கிட்டாலே இதை புரிஞ்சுக்காம என் வீட்டுக்காரராக இருக்கட்டும் வீட்டில் உள்ள மற்றவங்களா இருக்கட்டும் ராஜியெல்லாம் தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க கோமதி. போ ராஜி, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, எனக்கு பரவாயில்ல, இப்போ நான் பார்த்துக்கிறேன், உன்னாலேயே எனக்கு இந்த பிரச்சனை வந்தது, ஏதோ தேவையில்லாமல் எனக்கு இப்படி நடக்கணும்னு இருந்திருக்கு, அதான் நடந்து போச்சு, நீ கவலைப்படாத ராஜி அப்படின்னு சொல்ல இதெல்லாம் பார்க்குறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் நானே கோமதியை ஒழுங்காக பார்த்துக்கல, ஆனால் ராஜி தன்னுடைய அத்தையை தன்னுடைய சொந்த அத்தையை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறா. பிரச்சனை வந்து முடிஞ்சாச்சு, இனியும் ராஜி மேலே நான் கோவமாக இருந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. ராஜி என்னதான் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறந்துட்டு வீட்டில் உள்ள ஒவ்வொரு வேலையும் பார்க்குறா, என்னுடைய பொண்டாட்டியவும் நல்லா கவனிச்சிக்கிறா. இது போதாதான் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கிறதுக்கு. அதனால ராஜிக்கிட்ட இனி கோவத்தை காட்ட வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் எப்பயும் போல் ராஜிக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. போமா ராஜி, நீயும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் ரெஸ்ட் எடு, ஏன்னா வேற காலேஜுக்கும் கிளம்பணும்ல அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நான் இன்னைக்கு காலேஜுக்கு லீவ் போட்டுட்டு அத்தையை நான் பக்கத்துலேருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கோமதியும் பாண்டியனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரூமுக்கு வந்த கதிர் ராஜிக்கிட்ட, என்ன ராஜி ரொம்ப டயர்டாக இருக்கா, ரொம்ப சோர்வாக இருக்கா, நீ நைட்டெல்லாம் தூங்கலைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்னை மன்னிச்சிரு ராஜி, நானும் எங்கள் அப்பா மாதிரியே உன்னை புரிஞ்சிக்காம உன் மனசை ரொம்பவே வேதனைப்படுத்தி உன்கிட்ட இனி பேசவே கூடாதுன்னு நினச்சது பெரிய தப்பாக போச்சு. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நாங்கள் கூட அந்த இடத்துக்கு வராமல் நீ எல்லா வேலையும் செஞ்சு அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் நல்லா ட்ரீட்மெண்ட் பார்த்து வீட்லையும் பக்கத்துலேயே இருந்து இப்படி பார்த்துக்கிட்டல, இதை விட வேற என்ன வேணும்? எங்கள் வீட்டில் எனக்கே தேடி கண்டுபிடிச்சி ஒரு நல்ல பொண்ணாக பார்த்துருந்தா கூட இவ்வளோவும் செய்வாங்கன்னு எதிர்பார்க்க முடியாதுல்ல. எனக்கு பிடிக்கலைனாலும் எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை உன் கூட சேர்ந்து நான் பண்ணிக்கிட்டாலும் இப்போ இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக நீ இருக்க ராஜி, இதை புரிஞ்சுக்காம உன் மேலே கோவப்பட்டது என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாரு கதிர். அது மட்டும் இல்லாமல் ராஜி கிட்ட அழுதுகிட்டே மன்னிப்பும் கேட்குறாரு கதிர். இங்கே ராஜி ரொம்ப அழுகுறாங்க. இல்லை கதிர், நான் இப்பயும் சொல்கிறேன், உனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு தான் நான் வேலைக்கு போனேன், டியூஷன் எடுக்க போனேனே தவிர்த்து மாமாவையோ ஒன்னையோ இங்கே வெளியில் நிற்க வச்சு என் அப்பாவும் சித்தப்பாவும் அவமானப்படுத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மாமாவுக்கு இப்படி ஒரு அவமானம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பாக போயிருக்க மாட்டேன். எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் உன் கூட நிற்கணும், உனக்கு துணையாக இருக்கணும், உனக்கு ஒரு நல்ல மனைவியாக நடந்துக்கணுன்ற ஆசையில் தான் செஞ்சேன். ஆனால் அப்போ தான் எனக்கு புரிய வந்தது, நீ பேசின பேச்சால் நீ இன்னும் என்ன மனைவியாக ஏற்றுக்கவே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை தான் என்னால் தாங்கவே முடியல. மாமா என்கிட்ட பேசலை, வீட்டில் உள்ள யாரும் என்கிட்ட பேசாமல் என்னை ஒதுக்கி வச்சாங்க, அதை கூட நான் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் நீ என்கிட்ட பேசாமல் அங்கே மாடியில் உங்கள் அண்ணனுங்க கூட போய் படுக்கிறதும், இல்லை நான் வரும்போதெல்லாம் தள்ளி ஒதுங்கி போகிறதும், இதெல்லாம் பார்த்து என்னால் தாங்க முடியாமல் அழுதேங்க கதிர். நீ உண்மையாகவே என்னை மனைவியாக ஏற்றுக்கலையா? நீ மனைவியாக ஏற்றுருந்தா மற்றவங்க என் மனசை புரிஞ்சிக்கலனாலும் நீயாவது என்னை புரிஞ்சிருந்திருப்பல அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு கதிரும், நீ என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் எங்கள் அப்பாவுக்கு ஒரு அவமானம் வந்துருச்சேன்னு தான் தாங்க முடியாமல் உன் மேலே என் கோவத்தை காட்டிட்டேன். ஆனால் நான் செஞ்சதும் பெரிய தப்புன்னு எனக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. நீ இந்த குடும்பத்துக்காக கண்டிப்பாக அவமானத்தை கொண்டு வரணும்னு ஒரு நாளும் நினச்சதே இல்லை. அப்படின்னு நினச்சிருந்தா எங்கள் அம்மா உன் மேலே கோவத்தை காட்டும் போதெல்லாம் நீ கொஞ்சம் திட்டியிருப்ப, இல்லை உன்னுடைய கோவத்தை திருப்பி காட்டியிருப்ப. எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆனால் பரவாயில்லன்னு விட்டுட்டு உன்னுடைய வேலையை பார்த்துருப்பியே. நீ அப்படி நினைக்காம எங்கள் அம்மாவுக்கு பக்க பலமாக இருந்து இப்போ வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நீ செஞ்சிட்ருக்க. நீ இந்த வீட்டோட நல்ல மருமகராஜி. அது மட்டும் இல்லாமல் உன்ன மாதிரி ஒரு மனைவி கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். கதிர் இப்படி பேசுனதை கேட்டு அளவில்லாத சந்தோஷத்தில் இருக்காங்க ராஜி. இன்னொரு பக்கம் ஆனந்த கண்ணீர் வருது அவங்களுக்கு. இது ஒன்று போதும், கதிர் என்னை மனைவியாக ஏற்றுக்கிட்டேன்னு அவனே சொல்லிட்டான்ல, இதுக்காக தான் இத்தனை நாள் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க ராஜி.
இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த பழனியும், பார்த்தீங்களா மச்சான்,
எங்கள் அண்ணன் பொண்ணு ராஜி வீட்டில்
ஒரு வேலை கூட செஞ்சதில்லை. அம்புட்டு பாசமாக அம்புட்டு செல்லமாக வளர்ந்த பிள்ளை. ஆனாலும் அக்காவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு நைட்டெல்லாம் தூங்காமல் அக்காவை எவ்வளோ அழகாக கவனிச்சுக்கிறா பார்த்தீங்களா? நீங்கள் வெளியிலேருந்து தேடி கண்டுபிடிச்சி ஒரு மருமகளை கூட்டிகிட்டு வந்தாலும் இப்படி பொறுப்பாக நடந்துக்க மாட்டாங்க மா மச்சான். அதனால் இனியாவது மீனா ராஜிக்கிட்ட பேசுங்க மச்சான். உங்கள் கோவத்தெல்லாம் அந்த பக்கமாக எடுத்து வைங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டு மருமக தானே, மன்னிச்சு ஏற்றுக்கலாம்ல, புரிஞ்சுக்கோங்க மச்சான் அப்படின்னு சொல்ல, ஏ பழனி, நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கும் போது நான் எப்படி என்னுடைய ரெண்டு மருமகளையும் விட்டு கொடுக்க முடியும்? மீனா ராஜியை நான் எப்போவோ மன்னிச்சிட்டேன். இந்த ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் செஞ்ச தப்புக்கு இவங்க என்ன செய்ய முடியும்? ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டாங்க. ரெண்டு நாள் பேசாமல் இருப்பேன், அம்புட்டு தான் என்னுடைய கோபம் அதிலே போயிடும். அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜி நைட்டெல்லாம் கண் முழிச்சு கோமதியை எம்புட்டு அழகாக பார்த்துக்கிட்டா தெரியுமா? அது எல்லாத்தையுமே கவனிச்சதுக்கு அப்புறமா தான் என் மேலே தான் தப்பு இருக்குது, சின்ன பசங்க கூட எவ்வளோ அழகாக குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, ராஜி இம்புட்டு பொறுப்பாக இருப்பான்னு இப்போ தான் நானே கவனிச்சேன். அது மட்டும் இல்லாமல் ராஜி இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமக, அதை எப்படிப்பா அந்த பிள்ளைய நான் மனுஷி ஏற்றுக்காமல் இருப்பேன்? எப்பயும் போல் எல்லாரும் நம்ம வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டியதான். இன்னும் எத்தனை நாள் தான் நான் இப்படி கோவத்தை காட்டிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக மீனாக்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் பேச ஆரம்பிக்க இதை பார்த்த மயிலும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதி, ராஜி பாத்தியா, உன் மாமாவும் மனசு மாறிட்டாரு, எல்லாம் நடந்ததெல்லாம் நல்லதுக்கு தான். நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இப்படி ஆயிடுச்சேன்னு மனசு அம்புட்டு வேதனையாக இருந்தது. ஆனால் உங்கள் மாமா இந்த விஷயம் நடந்ததால தான் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டாரு, நீ ஒரு நல்ல மருமகனை ஏற்றுக்கிட்டு உன்கிட்டயும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கிறதுக்காக தான் எனக்கு இப்படி ஆயிருக்கு போல. அதனால நடந்த விஷயத்தை பற்றி யோசிக்காம நீயும் மீனாவும் எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்கிறாங்க கோமதி. இங்கே ராஜி ரொம்ப சந்தோஷமா கதிர் தன்கிட்ட ரொம்ப பாசமாக பேசுனதை பற்றியும் கதிர் என்னை மனைவியாக ஏற்றுக்கிட்டான் அப்படின்ற விஷயத்தையும் மீனா கிட்ட சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை கேட்ட மீனாவும், இப்போதான் ராஜி என் மனசு அம்புட்டு சந்தோஷமா இருக்குது, வீட்டில் யாருமே பேச மாட்டேங்கிறாங்கன்னுட்டு நான் ரூமுக்கும் போக முடியாமல் வீட்டில் உள்ள மற்றவங்ககிட்டையும் பேச முடியாமல் வேலைக்கு போனால் ஒழுங்காக வேலையை செய்ய முடியாமல் அம்புட்டு கவலையாக இருந்தேன். ஆனால் இப்போ நீ செஞ்ச இந்த செயலால் வீட்டில் உள்ள எல்லாருமே மனசு மாறி நம்ம ரெண்டு பேரையுமே ஏற்றுக்கிட்டாங்க. இப்படியே எல்லாரும் வீட்டில் சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்துட்டு நல்லபடியாக இருந்தால் அதுவே போதும் ராஜி. மாமா மாமா அத்தையோட பேச்சை மீறி இனி நம்ம ரெண்டு பேரும் எதுவுமே செய்யக்கூடாது. நாம் இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமக அப்படின்றத கண்டிப்பாக நிரூபித்து காட்டணும் ராஜின்னு சொல்கிறாங்க மீனா.